ஒன்பது முப்பத்தி ரெண்டு.
அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான்.
ஊமையான ஒரு மனுஷனை இயேசுகிட்ட கொண்டு வர்றாங்க. அவனால் பேச முடியாது, வார்த்தை வராது, பேச முடியாத ஊமை அவனை கொண்டு வந்தாங்க. வேதம் சொல்லுகிறது, அந்த அசுத்த ஆவி ஆண்டவர் துரத்தினார். அவன் சரீரத்துக்குள்ள இருந்து அவனை பேச முடியாதபடி அடிமையாக்கி வைத்திருந்த அசுத்த ஆவியை துரத்தினார். அந்த ஆவி போன உடனே பேச ஆரம்பித்து விட்டான். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? சாத்தான் எப்படி திருடனாயிருந்து நம்முடைய சரீரத்தில் நோய்களை கொண்டு வந்து நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாது அப்படி அடிமையாக்கி வைத்திருப்பாரு. கோயம்புத்தூர்ல ஒரு ஊழியத்துக்கு போயிருந்தேன். நல்ல ஊழியத்தை நேசிக்கிற ஒரு சகோதரர், ஒரு அவங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு தாயாருக்கு கேன்சர் வியாதி, ரெண்டு முறை ஆப்ரேஷன் பண்ணி மூணாவது முறையும் வந்துட்டு ஒரு ஜெபம் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டாங்க. நான் தங்கியிருந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு வந்தார்கள். அந்த குடும்பத்தார், அந்த வய ஒரு வயதான தாயார் தான். அவங்களுக்கு கேன்சர் வந்து ரெண்டு முறை ஆப்ரேஷன் பண்ணி மூன்றாவது முறை வந்து விட்டது அப்படின்னு சொன்னார்கள். சரி, ஜெபிக்கலாம், ஆண்டவர் விடுதலை தருவார்னு கையை நீட்டி இயேசுவின் நாமத்தை சொன்ன உடனே அந்த வயசான தாயாருக்குள்ளேருந்து ஒரு அசுத்த ஆவி அலைக்கழிக்க ஆரம்பித்தார். சத்தமிட ஆரம்பிச்சான். அப்படியே உளத்தி கொண்டு தலையெல்லாம் ஆட ஆரம்பித்தது ஒரு அசுத்த ஆவி. அப்பதான் எனக்கு தெரிந்தது, இந்த கேன்சரை கொண்டு வந்திருக்கிறது யாரு? பிசாசு. ரெண்டு முறை ஆப்ரேஷன் பண்ணி ஆச்சு, சுகமுல்லா, மூணாவது முறை வந்துட்டு அந்த பிசாசு துரத்தப்பட்டாதான் அந்த கேன்சர் வியாதி முற்றிலும் மாறும். ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த அசுத்தாவி அலைக்கழிக்க ஆரம்பித்தது. அந்த ஆவி வெளியேறி போனார். போகும் வரைக்கும் ஜெப விடுதலை உண்டாகும் வரைக்கும். இதே மாதிரி ஒரு சமயம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அநேகர் முன்னால் வந்து ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருந்தார்கள். வியாதி உள்ளவர்களுக்காக ஜெபிக்க போகிறேன்னு சொல்லி ஜெபிக்கும்போது நான் பார்க்குற முன்னால் ஒரு வாலிப மகள் அப்படியே ஒரு அசுத்த ஆவி அலைக்கழித்து கீழே தள்ளிட்டு போய்விட்டார். அந்த அப்படியே அசுத்த ஆவி அலைக்கழித்து கீழே விழுந்தாள். கொஞ்ச நேரத்தில் எழுந்தா, தேவனை மகிமைப்படுத்தினாள் சந்தோஷமா. சாட்சி சொல்ல அந்த மகள் மேடைக்கு வந்தாள். வந்து சொன்னாள், பிறந்ததிலிருந்து அவளுக்கு ஆஸ்தமா வியாதியா, இழுப்பு அப்படி இழுத்துக்கிட்டே இருக்க, மூச்சு சாதாரணமாக விட முடியாது. அவருடைய சுவாச உறுப்பை பாதிக்கப்பட்டு அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும் ஆஸ்தமா வியாதி பிறந்ததிலிருந்தே. வாலிப வயசு ஆயிட்டு, இப்போ எத்தனை ஆஸ்பத்திரி, எத்தனை டாக்டர், எவ்வளோ மருந்து, ஒன்றும் சுகமாகலை. ஆண்டவருடைய வல்லமை அவள் மீது இறங்கும் போது அந்த அசுத்தாவி அவளை விட்டு வெளியேறிட்டு. அவள் சொன்னாள், எனக்குள்ளிருந்து ஒரு அசுத்தாவி வெளியேறி போச்சுது, என்னுடைய சுவாச உறுப்பு சரியாகிவிட்டது, நார்மல் ஆகிவிட்டது. அல்லேலூயா. இப்போ அந்த இழுப்பு இல்லை, அந்த கஷ்டம் இல்லை, ஆஸ்தமா இல்லை, ஃப்ரீயா மூச்சு விட முடியுது. உடனே உடனே ஒரு மாற்றம். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன். அந்த அசுத்தாவிகள் வெளியேறின உடனே நோய்கள் மறைந்து விடும்.
ஏதோ ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம். கையில பலவீனம், கால்களில் பலவீனம், என்னால் நடக்க முடியல, என்னுடைய கையை பயன்படுத்த முடியல, என்னுடைய லங்ஸில் பிரச்சனை, ஏதோ ஒரு வியாதி சாத்தான் உங்களுடைய சரீர உறுப்புகளை பாதித்து உங்களை பலவீனப்படுத்தி கட்டி வைத்திருக்கலாம். இன்றைக்கு சாத்தானை ஜெயித்த இயேசு நம்ம மத்தியில் இருக்கிறார். அல்லேலூயா. பிசாசை ஜெயித்த இயேசு இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். அந்த திருடனாகிய பிசாசின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்க இயேசு நம்மத்தில் வந்திருக்கிறார். இன்றைக்கு விடுதலை. நீங்கள் ஆண்டவரே, என் சரீரத்தை சாத்தான் வாதித்து கொண்டிருக்கிறான், பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த பலவீனப்படுத்துகிற ஆவியை நான் எதிர்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். என் சரீரம் தேவனுடைய ஆலயம். என் சரீரத்தோட சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை. அவனை கடிந்து கொள்ளுகிறேன், என்னை விட்டு அது விலகட்டும். அப்படி சொல்லும்போது அந்த பலவீனப்படுத்துகிற ஆவி விலகும், நோய்கள் மறைந்துவிடும். அற்புதமான ஒரு மாற்றம் உடனே உண்டாகிவிடும். இன்றைக்கு அந்த அற்புதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்களுடைய சரீரத்தில் காண போகிறீர்கள். அல்லேலூயா. அதே மாதிரி மார்க் ஒன்பதாம் அதிகாரத்துல ஒரு தகப்பன் தன் மகனுக்காக இயேசுகிட்ட வேண்டுதல் பண்றான். மகனை கூட்டி கொண்டு வருகிறான். ஒரு அசுத்த ஆவி இவனை மேல வந்து இவனை அலைக்கழிக்கிறாரு. என்ன பண்ணும் ஆண்டவர் கேட்கிறார். அவனை நெருப்பிலும் தண்ணீரிலும் தள்ளுகிறாரு. பிசாசு பார்த்தீங்களா, அவன் கொல்லுகிறவன். இந்த வாலிப பையன் மேல அந்த அசுத்த ஆவி வந்து நெருப்புல தள்ளும். அப்படியே நெருப்பு அடுப்புல எரிந்து கொண்டு இருந்தால் நெருப்புல போய் விழ வைக்கும். சிலருக்கு இந்த காக்காவலிப்பு மாதிரி வரும் பாருங்க, அது ஒரு அசுத்த ஆவி. இந்த தண்ணியில அது முக்கியமா தள்ளிரும், நெருப்புக்குள்ள தள்ளிரும். அந்த மாதிரி நான் பார்த்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். எனக்கு ஒரு மாமா இருந்தாங்க, தாய் மாமா, ஒரே ஒரு தாய் மாமா தான். அங்கே மாதிரி ஆற்றுல குளிச்சு கொண்டு இருக்கும்போது அந்த வலிப்பு வந்து யாருமே இல்லை, ஆட்களே இல்லை, இறந்துட்டாங்க. யாராவது இருந்திருந்தால் காப்பாற்றிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வியாதி உண்டுன்னு நிறைய பேருக்கு தெரியும். நிறைய காயம் உண்டு, அடிபட்டுருவாங்க. ஆனால் ஒரு நாள் ஆற்றுல ஏறல் ஆற்றுல குளிக்கும்போது அந்த ஆவி தாக்கினது, அந்த வியாதி தாக்கி தண்ணிக்குள்ளே அவங்களை கொன்று போட்டது. அது பிசாசு. அந்த தகப்பன் சொல்றான், இந்த அந்த ஆவி என் மகனை நெருப்புல தள்ளுது, தண்ணிக்குள்ள தள்ளிடுது, கொலை பண்ண முயற்சிக்கும். அவன் கொலைகாரன், சாத்தான் கொலைகாரன். தற்கொலை தோண்டுவது யாரு? பிசாசு, அவன் கொலைகாரன். ஒரு அம்மா சொல்றாங்க பாருங்க, தற்கொலை பண்ண நான் போய் கொண்டு இருந்தேன், அந்த ஆவி தூண்டும், தற்கொலை பண்ணிரு, ட்ரெயின்ல விழுந்துரு. அது ஒரு ஆவி, கொலை பண்ணுகிற ஆவி, அது கொல்லுகிற ஆவி, அது சாத்தான். தூக்கல மாட்டி செத்துரு, ட்ரெயின்ல விழுந்து செத்துரு. இது ஒரு பிசாசு, கொல்லுகிற ஆவி.
மறந்துடக்கூடாது. அதனாலதான் தற்கொலை பண்ணணும் எண்ணம் வந்தாலே உடனே வந்து ஜெபம் பண்ணி விடுதலை பெற்றுக்கொள்ளணும். உங்க பிள்ளைங்க யாராவது பேசினா சாதாரணமா எடுக்காதங்க. தற்கொலை பண்ணி செத்துருவேன் அப்படி பேசினா, ஆமா போய் சாவு அப்படிலாம் சொல்லாதங்க. சாத்தான் கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டான்னு அர்த்தம். உங்க மகனையோ மகளையோ கொல்லுவதற்கு அவன் பிளான் பண்ணிட்டான்னு அர்த்தம். கவனமா உடனே ஊழியக்காரனை கூட்டு போய் ஜெபம் பண்ணிடுங்க. அந்த ஆவி விலகிறோம். இல்லாட்டா ஒரு நாள் அந்த மகளை அந்த மகனை சாத்தான் கொண்டு போய் தற்கொலை பண்ண வைத்து விடுவான். அது கொலைக்கார ஆவி. அதான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் அழிக்க வருகிறான், கொல்ல வருகிறான், அவன் கொலை பண்ண வருகிறான். அவன் தான் அழிவை உண்டாக்குகிறவன், கர்த்தர் கிடையாது. சிலர் புத்தியினமா, ஆண்டவர் நல்லவரா இருந்தா ஏன் இப்படி தீமெல்லாம் நடக்குது, அதனால தான் நாங்கள் கடவுளே நம்புறது இல்லை. நீ நம்பினாலும் நம்பாட்டாலும் கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. நீ நம்பினாதான் கடவுள் இருக்கிறார்னு அர்த்தம் இல்லை. நீ நம்பாட்டாலும் அவர் இருக்கிறார். ஆமென். இவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்கிறாரே. சாக கடந்து எனக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்திருக்கிறாரே. குடிகாரனுடைய வாழ்க்கையை மாத்துறாரே. ஆமென். மத்த எட்டாம் அதிகாரத்துல ஒரு மனிதன் வந்து இயேசுகிட்ட ஜெபம் பண்றான். குஷ்டரோக வியாதி. இயேசுவின் நாட்கள்ல குஷ்டரோக வியாதி தீட்டு, அது ஒரு அன்கிளீன் ஒரு டிசீஸ் அப்படி கருதுனாங்க. அவங்க ஒரு சபிக்கப்பட்டவங்களா சமுதாயம் பார்த்தது. அதனால ஊரை விட்டு விலக்கி வச்சிருவாங்க. மனைவி பிள்ளைகளோடு வாழ முடியாது, ஊருக்குள்ள வர முடியாது இயேசு கிறிஸ்துவின் நாட்கள்ல. அப்போ இயேசு ஒரு மலையில பிரசங்கம் பண்ணி முடிச்சப்போ ஒரு மனிதன் வந்து இயேசுக்கு முன்னால முழங்கால் போட்டான். அவன் குஷ்டரோக வியாதி உள்ளவன். ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலாகும், என்னை சுகமாக்க உம்மால முடியும், நீர் வல்லமை உள்ளவர், நான் அதை விசுவாசிக்கிறேன். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும், உமக்கு சித்தமானால் என்னை சுகமாக்கும் அப்படி சொல்றான். இயேசுகிட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க, வியாதியஸ்தர்கள். யாரையாவது ஆண்டவர் பார்த்து, நீ வியாதியோடு இருக்கிறதா என் சித்தம், நீ வியாதியோட கொஞ்ச நாள் இரு அப்படின்னு யாரை பார்த்தா சொல்லியிருக்கிறாரா? இல்லவே இல்லை. இயேசு சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. நீ சுகமா இருப்பதான் நான் விரும்புகிறேன், நீ ஆரோக்கியமா இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேன், நீ வியாதியோடு இருப்பதை நான் விரும்பவில்லை, நீ சுகமாகு. சாத்தான் தான் நம்ம வியாதியோடு இருப்பதை விரும்புகிறான். வியாதியில கஷ்டப்படுவதை வேதனைப்படுவதை பார்த்து ரசிக்கிறான். என்னால் அவன் தேவனுக்கு விரோதியாய் இருக்கிறவன். ஆண்டவர் வந்து அப்படி அல்ல, எனக்கு சித்தம் உண்டு. அப்ப நீங்க சுகமாவதைத்தான் இயேசு விரும்புகிறார். நீங்கள் வியாதியோடு இருப்பதை இயேசு விரும்பவில்லை. ஒரு நாள் அப்படி நினைக்காங்க, இயேசு உங்களை சுகமாக்க விரும்புகிறார், உங்களுடைய நோயை மாற்ற விரும்புகிறார், உங்களுக்கு விடுதலை கொடுக்க விரும்புகிறார், நீங்கள் ஆரோக்கியமாய் இருப்பதை விரும்புகிறார். சாத்தான் தான் நீங்கள் வியாதியோடு இருப்பதை விரும்புகிறான். அவன்தான் வியாதியை கொண்டு வருகிறான், அவன்தான் உங்களுடைய சரீர உறுப்புகளை அழித்து கொண்டிருக்கிறான்.
அமெரிக்காவில் நான் போயிருந்தபோது ஒரு பத்திரிகையில் ஒரு டாக்டர், பிரபலமான டாக்டர், கேன்சர் வியாதிக்கு அவர் டாக்டர், கேன்சர் டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட் அமெரிக்காவில். அவர் வந்து ஒரு கேன்சர் பேஷண்ட்டை கவனித்து ஆப்ரேஷன் பண்ணால் நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே சுகம் பெற்றிருக்கிறாங்க. மோர் தென் நைன்டி பர்சன்ட் அவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற வியாதியஸ்தர்கள் கேன்சர் வியாதியிலிருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சுகமாகி இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப ஆச்சரியம். மெடிக்கல் ஃபீல்டில் அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்கப்பட்டார், எப்படி நீங்கள் கேன்சர் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு கேன்சர் பேஷண்ட்டை கவனிச்சா நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே வியாதியஸ்தர்கள் சுகமாயிடுறாங்களே எப்படி அப்படின்னு கேட்டபோது அவர் பதில் சொல்லியிருந்தார். ரொம்ப ஆச்சரியம். மெடிக்கல் டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஆனால் நல்ல விசுவாசி, ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவர், பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணக்கூடிய அனுபவம் பெற்றவர். அவர் சொல்லுகிறார், ஒரு கேன்சர் பேஷண்ட்டை என்கிட்ட கொண்டு வரும்போது நான் அதை பார்த்து முதல்ல எல்லாத்தையும் செக் பண்ணும்போது எங்கே இருக்குது, எங்கே அதனுடைய ரூட் இருக்குது, அந்த காரியங்களை நான் கவனிக்கும்போது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆப்ரேஷன் தேட்டரில் கொண்டு வந்த பிறகு நான் ஜெபம் பண்ணுவேன். பேஷண்ட்டுக்கிட்டே சொல்லிடுவாரா, நான் ஜெபம் பண்ணுவேன், ஜெபம் பண்ணி தான் ஆப்ரேஷன் பண்ணுவேன், ஜெபம் பண்ண. சரி டாக்டர் ஜெபம் பண்ணுங்க. அவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி ஜெபம் பண்ணி இந்த கேன்சர் வியாதிக்கு முக்கிய காரணமே பிசாசு. பிசாசு இல்லைங்க, புகையில பயன்படுத்தினா கேன்சரு, சிகரெட் பிடிச்சா கேன்சரு, இதெல்லாம் அதெல்லாம் பிசாசு தானே கொண்டு வர்றான். அந்த பாவத்தை செய்ய வச்சு வியாதிக்குள் ஆக்குறதே பிசாசு தானே. புகையிலை பிடிக்க வைக்கிறது, பீடி சிகரெட் பிடிக்க வைக்கிறது, குடிக்க வைக்கிறது எல்லாம் பிசாசு. பாவத்துக்கு பின்னால பிசாசு தானே இருக்கிறான். நம்முடைய சரீர நோயை கொண்டு வந்து சரீர சுகத்தை தாக்கி அழிக்க தானே இந்த பாவத்தெல்லாம் கொண்டு வருகிறான். அவர் சொல்லுகிறார், கேன்சர் வியாதிக்கு முக்கிய காரணம் பிசாசு, அசுத்தாவி. ஒரு சரீரத்துக்குள்ள அந்த கேன்சர் அந்த கிருமிகளை கொண்டு வந்துடுறான். ஒரு வெளியில எந்த இடத்துல தெரியுதோ அங்க இருக்க ரூட் வந்து வேற எங்கேயாவது இருக்கும் கேன்சர் வியாதிக்கு. நான் அவர் சொல்லுகிறார், நான் ஜெபம் பண்ணுவேன் ஆவில நிரம்பி இயேசுவின் நாமத்தினால இந்த சகோதரனுக்குள்ள இந்த சகோதரிக்குள்ள இந்த வியாதியை கொண்டு வந்த பொல்லாத பிசாசே வெளியேறு அப்படி ஜெபிப்பாராம். பொல்லாத ஆவியே இந்த சகோதரனை விட்டு சகோதரி விட்டு வெளியேறு என்று சொல்லி ஆவியில நிரம்பி அசுத்தாவியை அதட்டி ஜெபிப்பாராம். இந்த கேன்சர் வியாதியை கொண்டு வந்த உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறு. இந்த ஆவி போயிருமா? அப்புறம் அவர் சொல்லுகிறார், அந்த ஆவி போயிரும், அப்ப இனிமேல் அந்த வியாதியை அது பரவ செய்ய முடியாது. அப்புறம் நான் ஜெபம் பண்ணுவேன், எங்கே அந்த சாத்தான் வியாதியை கொண்டு வந்து பாதித்திருக்கிறதோ, கர்ப்பப்பையிலா, போன்லையா, ஒரு சதையிலையா, மார்பிலையா, வயிற்று பகுதியிலையா, அதை ஆப்ரேஷன் பண்ணி அந்த நோய் பிசாசு கொண்டு வந்த அந்த நோயை அதை கட் பண்ணி எடுத்துட்டு ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தால் இது சுகம் உண்டாகட்டும், இந்த உறுப்பில் இயேசுவின் நாமத்தால் சுகம் உண்டாகட்டும், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது சுகம் வரட்டும், இனிமேல் இந்த வியாதி வரக்கூடாதுன்னு ஜெபிச்சிருவாராம். அதன் பிறகு வராது. ஒரு இடத்துல கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு இடத்துல புடைச்சிக்கிட்டு வந்துடும். என்னங்க அப்படின்னு கேட்டால், சாத்தான் ஒரு இடத்துல ஆப்ரேஷன் பண்ண அடுத்த இடத்துக்கு பரவிடும். பிசாசு உள்ளுக்குள்ள கிரியை செய்யும். ஆனால் அசுத்தாவி வெளியே போயிட்டா அப்புறம் கேன்சர் வியாதி பரவாது. ஏற்கனவே பாதித்திருந்த அந்த புண்ணை நான் கட் பண்ணி எடுத்துட்டு ஜெபம் பண்ணிடுவேன், அதன் பிறகு பரவாது. இதான் என் சக்சஸுக்கு காரணம் என்று அவரே ஒரு பிரபலமான டாக்டர் பேட்டி கொடுத்திருந்தார். அல்லேலூயா. அப்ப தெரிந்து கொள்ளுங்க, இந்த சாத்தானு எந்த அளவிற்கு இந்த நோய்க்கு பின்னால் இந்த கிரியை செய்கிறான் என்பதை. பலவீனப்படுத்துகிற இந்த ஆவி, ஒரு நோயை கொண்டு வர ஆவி, இழுப்பு வியாதியை கொண்டு வந்து, ஆஸ்தமாவை கொண்டு வந்து கலங்க பண்ணுகிற ஆவி, கேன்சர், கையை செயலற்றதா மாத்திடுறான், காலை பயன்படுத்த முடியாம ஆக்கிடுறான், அப்படியே நொண்டியாக்கி விடுகிறான், அப்படியே நம்மளை சோர்ந்து போக பண்ணுகிறான், ஏதோ ஒரு பலவீனம் மயக்கத்தை கொண்டு வந்து விடுகிறான், ஒரு கர்ப்பப்பையை தாக்கி விடுகிறான். பாருங்க, சில இடங்கள்ல அந்த கர்ப்பப்பை தாக்கி ஒரு ஊழியக்காரர் சொன்னார், பிரதர், சகோதரிமார்கள் சிலர் வந்து குழந்தைக்காக ஜெபிக்க வருவாங்க, நான் ஜெபம் பண்ண அப்படியே ஆவியானவர் என் கண்களை திறப்பார், அந்த கர்ப்பப்பைக்குள்ள பாம்பு சுருண்டு படுத்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு ஆவி அந்த கர்ப்பம் குழந்தை உருவாகாதபடி அந்த பிசாசு அந்த கர்ப்பத்தை பிடிச்சு வச்சிருக்க, அதை அதட்டி ஜெபம் பண்ண உடனே அந்த பாம்பின் கிரியை அழிக்கப்படும், மாற்றம் வரும். அதன் பிறகு குழந்தையை கொடுக்கிறார். ஒரு ஊழியக்காரர் சொல்லுகிறார், இதெல்லாம் ஆவிக்குரிய காரியம். மனுஷன் கண்களால அதை பார்க்க முடியாது, மருத்துவர்களால் எல்லாராலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அது உண்மை, அது அந்த ஆவிக்குரிய காரியம். பிசாசனுடைய கிரியைகள் இப்படியெல்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை, ஆனால் அதான் உண்மை. அப்போ அதனால தான் வேதத்தில் ஆண்டவர் சொல்லு, அவன் திருடன், சாத்தான் திருடன். திருட வர்றவன் நான் திருடன்னு சொல்லிக்கிட்டா வருவான்? வரமாட்டான். நான் திருட உங்க வீட்டில் திருட போறேன்னு சொல்லிக்கிட்டா உங்க வீட்டுக்கு வருவான்? தெரியாம வருவான், ரகசியமா வருவான். அதே மாதிரி தான் பிசாசும் ரகசியமா வந்து ஏமாற்றுகிறவன். அவன் நம்மளை ஏமாத்தி திருடி நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை கெடுத்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து எதுக்கு வந்தா? அவர் ஜீவனை கொடுக்க, அந்த ஜீவன் பரிபூரணப்பட வந்த நித்திய ஜீவனை கொடுக்க வந்தேன். அல்லேலூயா. சாத்தான் திருடுனா இயேசு அதை நமக்கு திரும்ப கொடுப்பார். சாத்தான் அழித்து விட்டால் ஆண்டவர் அதை திரும்ப கொடுப்பார். அதுக்கு தான் இயேசு வந்தார். ஜீவனை கொடுக்க வந்தேன், நித்திய ஜீவனை கொடுக்க வந்தேன், பரிபூரண ஜீவனை கொடுக்க வந்தேன். அவர் சொல்லுகிறார், சாத்தான் அழிக்கிறானா நான் ஜீவனை கொடுக்கிறேன் உனக்கு. கைகள் செயலற்று போச்சா, உயிர் இல்லையா, நான் அதுக்கு உயிர் கொடுக்கிறேன். சாத்தான் உன் காலை உயிரற்றதா மாற்றானா நான் அதுக்கு உயிர் கொடுக்கிறேன். அது ஆண்டவருடைய காரியம். அல்லேலூயா.
உன் லங்ஸை பாதிச்சிருக்கான பிசாசு, நான் அதுக்கு ஜீவனை தருகிறேன். அது பரிபூரணமான ஜீவன், பரிபூ அபண்டன்ட் லைஃப், ஒரு பரிபூரண ஜீவன். அதான் இயேசு கொடுக்கிறார். நமக்கு ஒரு பூரணமான சுகம். என் ஹார்ட் வீங்கி போச்சு எனக்கு. பதினாலு வயசுல ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் பல்ஜாகி போச்சு. இனி பிழைக்க முடியாது டாக்டர் சொல்லிட்டாங்க. இவன் பிழைக்க முடியாது, சில வாரங்கள் தான் உயிரோடு இருப்பான்னு சொல்லிட்டாங்க. என்னை ரொம்ப நல்லா கவனிச்சாங்க டாக்டர்ஸ், ரொம்ப அன்பாக கவனிச்சாங்க. என்னை காப்பாற்ற பிரயாசப்பட்டாங்க. ஆனால் முடியல, கைவிட்ட நிலைமை. இயேசு வந்து என்னை தொட்டார். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தா, நாங்கள் இந்துக்கள், எனக்கு இயேசுக்கு சம்மந்தம் கிடையாது. நாலு மாவடி என் ஊர், இங்கே இருக்கிற கோயில் அங்கே தான் எங்களுடைய குடும்ப கோயில். நீங்கள் போய் வருஷந்தோறும் கிடா வெட்டுவோம். நாங்கள் தான் கிடா நாங்கள் கூட்டிகிட்டு போவோம். கொண்டு போய் கிடாலாம் வெட்டி பொங்கல் வைத்து சாமி கும்பிட்டு, அப்படி தான் எங்களுடைய பக்தி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுவாமி தோப்புன்னு ஒரு இடம் இருக்கிறது. சுவாமி தோப்புன்னு ஒரு இடம் இருக்கிறது கன்னியாகுமரி போகிற வழியில். ஐயா வழி நாமம் போடுவோம். சாயங்காலம் ஆனால் நாமம் போடாமல் வெளியே வர மாட்டேன், வெட்கெல்லாம் படுறது கிடையாது. அவ்வளோ பக்தி. திருச்செந்தூர் கோயிலில் வருஷத்தில் மூணு நாள் அங்கேயே போய் தங்கியிருப்போம். சுவாமி தோப்புல வருஷத்தில் மூணு நாள் குடும்பமாக அங்கேயே தங்கி இருப்போம். அப்படிப்பட்ட குடும்பம் தான். எனக்கு இயேசுக்கு என்னங்க சம்பந்தம்? இங்கே யாரும் வந்து எங்கள் வீட்டில் இயேசுவை பற்றிலாம் சொல்லலை. சென்னையில் இருந்தபோது சிலர் வந்து சொன்னாங்க, இயேசு கடவுளே கிடையாதுங்க, என்னங்க கிறிஸ்தவங்க முட்டாளாக இருக்கிறீங்கன்னு பேசின ஆள் நான். நான் முட்டாள்னு எனக்கு தெரியல. நான் சொல்லிக்கொண்டு அப்படி வைராக்கியத்தில் இருந்தவன். பதினாலு வயசு, கால் நடக்க முடியல, ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், சாக கடந்த. எங்கள் வீட்டில் பைபிள் கிடையாது, எங்கள் சர்ச்சுக்கு போனதில்லை, எந்த ஊழியக்காரரும் தெரியாது, இந்த கூட்டெல்லாம் தெரியாது. யோசித்து பாருங்க, அறுபத்தெட்டு அறுபத்தொன்பதாவது வருஷம் அந்த நாட்களை மரணப்படுக்கை. ஒரு கிறிஸ்துவ சகோதரனை பார்க்க வந்தார். திருநெல்வேலி மெட்ராஸில் வேலை பார்த்தார். பாடியில் இப்பவும் இருக்கிறாங்க, சாமுவேல் அண்ணன் சொல்லி மெட்ராஸ் பாடியில் லூகாஸ் டிவிஎஸ் கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. அப்போ வாலிபன், திருமணம் கூட ஆகலை, கிறிஸ்தவன்னு தெரியும். எங்கள் குடும்பத்தோட பழகுனாங்க. நாங்கள் வியாபாரத்தில் முன்னால் கடை பின்னால் வீடு, அதில் பழகினவங்க. நான் வியாதிப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டு எங்கள் வீட்டுக்கு பார்க்க வந்தாங்க. எங்கள் அம்மா கண்ணீரோடு சொன்னாங்க, நாங்கள் திருப்பதி திருத்தணி கோயில் எல்லாம் பண்ணியாச்சு, எல்லா பொருத்தனையும் பண்ணியாச்சு, வேளாங்கண்ணி கூட பொருத்தனை பண்ணிட்டாங்க, எல்லாம் செலவு பண்ணி பார்த்துட்டாங்க. யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லாத்துக்கும் செய்கிறேன், பிள்ளை பழைச்சா போதும், அவ்வளோ பணம் செலவு பண்ணி என்னென்னவோ செய்தாங்க. ஆனால் கைவிடப்பட்டேன், சாக கிடந்தேன் கடைசியில். அப்போ அந்த சகோதரர் வந்தார். எங்கள் அம்மா சொன்னாங்க, எல்லாரையும் பையனை கைவிட்டாங்க, இயேசு கிறிஸ்துகிட்ட ஜெபம் பண்ணுவியான்னு கேட்டாங்க. அவ்வளோதான், ஜெபம் பண்ணுவியா இயேசுகிட்ட என் மகனுக்காக?
உடனே அவர் ஜெபம் பண்றேன்னு சொன்னார். நீங்கள் அங்கே கொண்டு வாங்க, இங்கே கொண்டு வாங்க, எவ்வளோ பணம் கொடுப்பீங்க, இவ்வளோ காணிக்கை கொடுங்க, அதுக்கு பொருத்தனை பண்ணுங்க, இயேசுக்கு அது பொருத்தனை பண்ணுங்க, அது போ ஒன்றுமே கிடையாதுங்க. இலவசம். இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சுகம் இலவசம். அதான் தேவன். அல்லேலூயா. அதான் மெய்யான ஒரு ஆண்டவருக்குள்ள ஒரு விசேஷித்த தன்மை. வெறும் ஜபம். ஜெபம் பண்ணு என் மகனை, மகனுக்காக. எங்கள் அம்மா இந்து தான், அவங்க சர்ச்சுக்கெல்லாம் போனதில்லை, கூட்டத்துக்கெல்லாம் போனது கிடையாது. ஆனால் யாரோ சொல்லியிருக்கிறாங்க ஜெபம் பண்ணால் இயேசு அற்புதம் செய்வார், அவ்வளோதான் தெரியும். அந்த சகோதரர் முழங்கால் போட்டார். அவர் ஊழியக்காரர் கிடையாதுங்க, என் மேலே கை கூட வைக்கலை, ஊழியக்காரர் இல்லை, கையை உயர்த்து ஜெபம் பண்ணார். எங்கள் அம்மா தான் முழங்கால் போட்டு இயேசுவே இயேசுவேன்னு அழுது கொண்டு இருந்தாங்க. அந்த இயேசுன்ற பேரை சொன்னாங்க. எங்கள் நான் படுத்திருக்கிற வீட்டில் அதுக்கு முன்னால் தான் அந்த படங்கள் வச்சுருக்கிறோம், குத்து விளக்கு வச்சுருக்கிறோம். அதை பார்த்து தான் நான் சாமி கும்பிடுவேன், அங்கே தான் பூ போடுவேன், அங்கே நின்று தான் சாமி கும்பிட்டு போவேன். அதுக்கு தான் படுத்திருக்கிறேன் மரண படுக்கையில். ஐயோ இவங்க இந்துக்கள், இவங்க வீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன், நான் போகிறேன்னு இயேசு போகலை. குத்து விளக்கு வச்சுருக்காங்க, படம் இருக்குது, இவங்கெல்லாம் இந்துக்கள், இவன் இது என்னை பற்றி கேவலமாலாம் பேசினான்னு இவனை நான் என் சுகமாக்கணும்னு இயேசு போகலை. அந்த வீட்டுக்குள்ளே இயேசு வந்தாருங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வந்தாருங்க. இயேசுக்கு ஜாதி மதெல்லாம் தெரியாதுங்க. யாரு கூப்பிட்டாலும் வீட்டுக்குள்ளே வந்துடுவார். இயேசுவே உதவி செய்யணும், அந்த வீட்டுக்குள்ளே அவர் வந்து விடுவார். அவங்க இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவங்களா எதுவும் பார்க்க மாட்டார், நாத்திகனா எதுவும் பார்க்க, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னா அந்த பேரை சொல்லிட்டா உடனே அவர் வந்துடுவார். எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாருங்க. அந்த படுக்கை பக்கத்தில் அவர் வந்தார். என்னால் தெளிவாக உணர முடிந்தார். என் பக்கத்தில் யாரோ வந்து நிற்கிறாங்க, என் கண்ணால் பார்க்க முடியல, என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அப்படியே தேவ பிரசன்னம் இறங்குகிறாரு, ஒரு வல்லமை, எனக்குள்ள தெய்வீக பயம், கண்கள் இந்த கண்ணீரா வடியுது, ஏதோ நடக்குது ஏதோ நடக்குதுன்னு. அவர் இயேசுவே தொடுன்னு ஜெபம் பண்ணுகிறார். ஒரு கரம் என்னை தொட்டது. என்னை வலது பக்க தோள் பகுதியில் ஒரு கை என்னை தொட்டதை நான் உணர்ந்தேன். என் கண்ணால பார்க்க முடியல, ஆனா தொடுதலை உணர முடிகிறது. யாரோ என்னை தொடுறாங்க. தொட்ட உடனே ஒரு வல்லமை மின்சாரத்தை போல காலில் பாய்ந்தது. இயேசுவின் வல்லமை பாய்ந்த உடனே நான் உடனே எழுந்து அமர்ந்து விட்டேன். உடனே நடக்க ஆரம்பித்து விட்டேன். நொண்டியாயிருந்த என்னை நடக்க பண்ணினாரே இயேசு. எவ்வளவு அற்புதமானவருங்க, எவ்வளவு அற்புதமானவர். அவருக்கு தான் அவர் இந்த உலகத்துல வந்தார், நமக்கு ஜீவனை கொடுக்க, பரிபூரண ஜீவனை கொடுக்க. அதுக்காக அவர் என்ன செய்தார் தெரியுமா? சிலுவையில தன் ஜீவனை பலியாய் கொடுத்தா. சிலுவையில தன் ஜீவனை பலியாய் கொடுத்தா. தன்னையே ரத்தம் சிந்த ஒப்பு கொடுத்தா.
இன்றைக்கும் பலி செலுத்துகிறது எல்லா மதத்திலும் இருக்கிறது. அவருடைய தாற்பயம் என்ன? பைபிளில் தான் இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்னன்றது பைபிளில் இருக்குது. ஒருத்தன் பாவம் செய்த வருஷத்தில் ஒரு முறை ஆட்டு கொண்டு வரணும். அந்த குடும்பத்தார் அந்த ஆட்டு தலை மேலே கை வைக்கணும். என்ன அர்த்தம்? நான் செய்கிற பாவத்தை எல்லாம் இந்த ஆட்டு மேலே சுமத்துகிறேன், நான் தான் ரத்தம் சிந்தணும், எனக்கு பதிலாக இந்த ஆடு ரத்தம் சிந்துகிறதுன்னு நமக்கு பதிலாக ஒரு ஆட்டை பலி செலுத்தி அதோட ரத்தத்தை சிந்துவது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. இதுதான் பலியினுடைய தாற்பயம். இதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் சிலர் ஆடு பலி செலுத்துகிறாங்க, சிலர் கோழி பலி செலுத்துகிறாங்க, சிலர் பன்னி பலி செலுத்துகிறாங்க, சிலர் மாடு. ரத்தம் சிந்தப்படுவதுதான் பலியினுடைய முக்கியத்துவம். ரத்தம் சிந்தப்படணும். அதான் வேதத்தில் சொல்லியிருக்கிற மாட்டினுடைய ரத்தம், ஆட்டினுடைய ரத்தம், இளம் காளையினுடைய ரத்தம், இவைகளுடைய ரத்தத்தினால் அல்ல. அது மனுஷனுடைய பாவத்தை போக்காது. மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட மனுஷ ரத்தம் சிந்தப்படணும். அது பரிசுத்தமுள்ள ரத்தமா இருக்கணும். பரிசுத்தமுள்ள மனுஷன் யார் இருக்கிறா அந்த உலகத்துல? எல்லாரும் பாவம் செய்து கெட்டு போனோமே. ஆகவே இறைவனே மனிதனாக வந்தார். தெய்வமே மனித அவதாரம் எடுத்து வந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து தன்னுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்த சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். அதுதான் இயேசுடைய சிலுவை மரணம். தன்னையே பலியாய் கொடுத்தார். கைகள் ஆணடிக்கப்பட்டு, கால்கள் ஆணடிக்கப்பட்டு, ரத்தம் வடிய வடிய தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். இயேசுவே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, நான் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு அற்புதம் நடக்கும். அவருடைய ரத்தத்தின் வல்லமை நம்முடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கும். இயேசுவே உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்கும். அவருடைய தழும்புள்ள கரம் நம்மை தொட்டு குணமாக்கும். நமக்காக நம்முடைய இடத்துல அவர் மரித்தார். நமக்கு ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூரணப்படவும் இயேசு உலகத்தில் வந்தார். நமக்கு விடுதலை கொடுக்க, சுகம் கொடுக்க. அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் மூலமாய் சாத்தானுடைய வல்லமையை அழித்தார். அல்லேலூயா. சாத்தானின் மீது அவர் ஜெயம் எடுத்தார். இயேசு சிலுவையில மரிக்கிறத சாத்தான் விரும்பவில்லை. அவர் ஊழியம் செய்யட்டும், அற்புதம் செய்யட்டும், ஆனா சிலுவையில மரிக்கிறத சாத்தான் விரும்பவில்லை. அதுக்கு முன்னாலேயே அவரை அழித்து விடும்படி போராடினான் கெத்செமனே தோட்டத்துல. ஆனா அவர் சிலுவையில மரிச்சாதான் நமக்கு ரட்சிப்பு. சிலுவையில பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தால் தான் மனு குலத்திற்கு மீட்பு. அதனால தான் இயேசு சிலுவையில மரிக்க தன்னை பூரணமாய் ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்த போது சாத்தானுடைய வல்லமை அழிக்கப்பட்டது. சாத்தானின் மீது வெற்றி எடுத்து விட்டார். அல்லேலூயா. ஆனால் தான் இயேசுன்ற பெயரை கேட்டா இன்றைக்கும் பிசாசு பயப்படுகிறான். இயேசுன்ற பெயரை கேட்டா சாத்தானுடைய கிரியை அழிகிறது, பில்லிசூனிய வல்லமை அழிகிறது. அல்லேலூயா. அப்ப இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்து நமக்கு பரிபூரண ஜீவனை கொடுக்க வந்தார்.
பிரியமானவர்களே, இயேசு உங்களோடு தெளிவாக பேசியிருக்கிறார்ல, இது உங்களுக்குரிய செய்தி, தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய செய்தி. நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வீங்க. ஒரு நோய், ஒரு வியாதி, ஒரு பலவீனம் சாத்தான் உங்களை தாக்கியிருக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவரை தாக்கி நோய் படுக்கையில் வச்சிருக்கலாம். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மனைவி, கணவர், யாரோ ஒருவர் பாதிக்கப்பட்டு கலங்கி இருக்கலாம். டாக்டர்ஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, மருந்தெல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குது, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நீ கலங்குறீங்களா? பயப்படாதங்க. பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட எல்லாரையும் இயேசு குணமாக்கினார் அப்படின்னு வேதத்தில் பார்த்தோம்ல, உங்களை குணமாக்குவார். விசுவாசிங்க. உங்களுக்கு ஒரு விடுதலை சுகத்தை கொடுக்க சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புள்ள கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டிருக்கிறது. இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எங்கே சுகம் வேணும்? கட்டி இருக்குதா, வலி இருக்குதா, வேதனை இருக்குதா, இருதயம் பாதிக்கப்பட்டிருக்கா, லங்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்தந்த இடத்துல கை வைங்க. அல்லது இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க. வியாதிப்பட்ட குழந்தைகள், வியாதிப்பட்ட யாராவது படுக்கையில் இருந்தால் அவங்க மேலே நீங்கள் கை வைத்து கொள்ளுங்க. உங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்தும்படி நீங்கள் கை வைத்து கொள்ளுங்க. இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்கணும். இயேசுவின் தழும்புகளால் சுகமாவீங்க. விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பிங்க. இயேசுடைய பெயரை சொல்லுங்க. அந்த நாமத்தை சொல்லி கூப்பிடணும். இயேசுவே தொடும், இயேசுவே குணமாக்கும், இயேசுவே விடுதலை தாரும், உங்களுடைய தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும் அப்படி சொல்லணும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இப்பொழுதும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய சுகத்துக்காக ஜெபிக்கிறேன். இந்த வியாதிகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை நான் கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆஸ்துமா நோயை கொண்டு வருகிற பிசாசை கடிந்து கொள்கிறேன். கேன்சர் வியாதியை கொண்டு வருகிற சாத்தானை கடிந்து கொள்கிறேன். குருட்டு ஆவிகள், கண்களை தாக்கியிருக்கிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். செவிட்டு ஆவிகள், காதுகளை அடைத்து கொண்டிருக்கிற செவிட்டு ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். கேன்சர் வியாதியை கொண்டு வருகிற ஆவிகள், நரம்புகளை எலும்புகளை தாக்கி வேதனைப்படுத்துகிறேன், பலவீனப்படுத்துகிற ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். விலகிப்போ இந்த சரீரத்தை விட்டு, விலகிப்போ பொல்லாத ஆவியை இந்த குடும்பத்தை விட்டு. வியாதி படுக்கை மாறட்டும். படுக்கையிலே முடக்கி வைத்திருக்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். வாத வியாதிகள் விலகட்டும். முடக்கு வாதங்கள் விலகட்டும். திமிர்வாத நோய் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். பக்கவாத நோய் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இப்பொழுதே இந்த சகோதரி சுகம் அடையட்டும், எழும்பி நடக்கட்டும். இந்த சகோதரன் சுகம் அடையட்டும். இந்த வியாதி படுக்கை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். நடக்க முடியாத இந்த குழந்தை நடக்கட்டும். சகல வியாதியின் கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் அறுக்கப்படட்டும். உம்முடைய வல்லமை பாய்ந்து செல்லட்டும். ஒவ்வொருவர் மீதும் இறங்கட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். சுகம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும்.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் சுகம், இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் ஒவ்வொருவருக்கும் நடக்கட்டும். நீ தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே வாய் திறந்து இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நல்லா சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், என்னை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை தந்ததற்காய் ஸ்தோத்திரம், சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம், இயேசுவின் நாமத்தில் விடுதலை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த விடுதலைக்காக நன்றி. இன்று முதல் நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் உம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.